நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு போற்றுதலுக்குரிய சாதனையாளர் முன்னாள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர் திரு எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்போடு வரவேற்கிறோம் நடிகர் சிங்கம் புலி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம் மேடையே மேடையில் இருக்கின்ற நண்பர்களே செல்லோமணி சார் அவர்களே வந்திருக்கின்ற மீடியா தொலைக்காட்சி தோழர்களே எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் கேட்குதா அப்போ குரலை சாயந்தரனாப்படிதான் ஆகிடும் கேப்டன் பிரபாகரன் அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய நூறாவது படம் பொதுவாக நடிகர்களுக்கு இந்த நூறாவது படம் வந்து ரொம்ப ரிஸ்காக இருக்கும் சிலருக்காகவே அது சரியா ஆனால் விஜய் அவர்களுக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றிப்படமாக அமைஞ்சது அதாவது ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு ஆரம்பம் ஒரு படிக்கட்டாக இருக்கும் இந்த ஓ இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவரை தூக்கிட்டு போவோம் இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போவோம் அப்படி அமைஞ்சது தான் முதல்ல சட்ட பொருளரை அப்புறம் சாட்சி அவரை நிலைநிறுத்திச்சு அதுக்கு பிறகு வந்த இயக்குனர்களில் சில படங்கள் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்படியே தூக்கிட்டு போச்சு இந்த நான் கேப்டன் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரே மாறி போச்சு அது இந்த படத்து மூலமாக தான் ஜென்ரலாக நான் வந்து விஜயகாந்த் நடித்து மற்றவங்க டைரக்ட் பண்ணுற படத்தை நான் ஒரு முறை தான் பார்ப்பேன் நான் ஆனால் இந்த படத்தை மூணு தடவை பார்த்துருக்கேன் அப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங் இதில் வசனங்கள் ஏகத்தலிகான் மேடையில் இருக்கலாம் இல்லையான்னு தெரியல ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப யதார்த்தமாக அதே நேரத்தில் பவர்ஃபுல்லாக இருக்குது அடுத்து பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை பாடல்களும் விட்டு சார் இந்த படத்தில் அப்படி கமர்ஷியலான ஒரு ஒரு படத்தை அதான் இயக்குநர்கள் இயக்குநர்கள் ஒரு நடிகரை போவாங்க நல்ல இயக்குநர்கள் கிடைக்கும்போது அப்படி விஜயகாந்த் கிடைத்த ஒரு நல்ல பெரிய ஒரு மறக்க முடியாத இயக்குனர்கள் ஒருத்தர் செல்லோமணி சார் அந்த அந்த எயிட்டி செவன் அந்த நைன்டி இந்த ஒரு மூணு நாலு வருஷங்கள் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்டு டிஎஃப்டி டைரக்டர்ஸ்லாம் உள்ளே வந்தாங்க பயங்கரமான சக்ஸஸ்லாம் கொடுத்தாங்க ஆனால் என்னென்னா தயாரிப்பாளர்கள்லாம் பயந்துட்டாங்க அவங்க வைக்கிற செலவுகளை எல்லாம் பார்த்துட்டு ஆனால் டிஎஃப்டி படிச்சுட்டு தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுத்த இயக்குனர் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா ஏன்னா மற்றவங்களாம் இட்டு கொடுத்தாங்க நான் இல்லைன்னு சொல்ல ஆனால் ப்ரொடியூசர்கள்லாம் எப்படி அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு அப்போது இந்த டிஎஃப்டி டைரக்டர் மேலேயே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு ப்ரொடியூசர்ஸ்கிட்ட அந்த காலகட்டத்தில் ரெண்டு இயக்குனர்களும் எனக்கு தெரிஞ்சு உதயகுமார் சார் அவரும் டிஎப்டி ஸ்டூடெண்ட் ஆனால் ஒரு ஒரு நாளில் இத்தனை நாளில் நான் பழம் எடுத்துருவேன் என்னுடைய ப்ரொடியூசர் லாவன் சம்பாதிக்கணும் அப்படின்னு அதே நேரத்தில் பிரம்மாண்டம் அந்த பிரம்மாண்டத்தை விட மாட்டாங்க டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்தது செல்வமணி சார் அவருடைய அத்தனை படங்களும் அந்த காலகட்டத்தில் அத்தனை படங்களும் தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை கொடுத்த படம் அப்படியாப்பட்ட ஒரு நல்ல படம் திரும்ப ரிலீஸ் ஆகுது நிச்சயமாக இது முதல்ல நான் எப்படி ஓடிச்சோ அதே மாதிரி திரும்ப ஓடுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த நேரத்தில் நான் விஜயை பற்றி பேசாமல் போனேன் விஜயன்னா விஜயகாந்த் பற்றி பேசாமல் போனால் நல்லா இருக்காது ஏன்னா விஜயகாந்த் வந்து மற்ற இயக்குநர்களை எல்லாம் பேரை சொல்லி கூப்பிடுவார் என்ன மட்டும் டைரக்டர் சார் அதாவது அது வந்து அந்த மரியாதை நன்றி அதாவது நன்றி நன்றி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விஜயகாந்த் அதே ஒரு வார்த்தை மனிதம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா விஜயகாந்த் சட்டம் ஒரு இருட்டரையில் எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான் அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டாவது படம் அதுலேயும் அதுல நடந்துக்கிட்ட தன்னை வருஷம் கழித்து எவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு பெரிய பெரிய படங்கள்லாம் பெரிய பெரிய எல்லாம் நடிச்சுட்டு திரும்ப நான் பண்ணுறேன் அந்த படம் பெரியண்ணா அதே மாதிரி மரியாதை சிம்ப்ளிசிட்டி நன்றி அப்படின்றது வந்து சாதாரணமான நன்றி இல்லை சார் நான் வந்து பல மேடைகளில் சொன்ன ஒரு விஷயம் திருப்பி நான் சொல்லணும் எங்கே ஏன்னா என் வாழ்நாள் பூரா அதை சொல்லிக்கிட்டு இருப்பேன் நான் என்னுடைய மகன் உங்களுக்கெல்லாம் தெரியும் விஜய் அவருடைய முதல் படம் ஒரு அறுபத்தொம்பது எழுபது லட்ச ரூபா கிட்டத்தட்ட செலவு பண்ணி நாளையை படம் எடுத்தேன் சரியாக போகலை உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எப்படி ஆனால் அவர் நடிகனாக வந்துட்டார் அவரை நம்ம எப்படியோ ப்ரொமோட் பண்ணணும் அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணப்போ சரி ஒரு பெரிய நடிகரோட நடிக்க வைப்பாமே அப்படின்னு பிளான் பண்ணேன் ஆனால் எந்த பெரிய நடிகரும் ஒத்துக்கல சரி ஒரு மாதிரி அதில் வேற அவ்வளோ அவ போட்ட படம்லாம் போயிடுச்சு நான் ஒரு டல்லாக அப்படியே இருக்கிறேன் என் மனைவி சொன்னாங்க ஏங்க நீங்கள் விஜயகாந்துகிட்ட கேட்கல அப்படின்னு இல்லை அவர் கேட்டால் பண்ணிவிடுவார் ஆனால் எனக்கு ரொம்ப டெலிகேட்டாக இருக்குது இத்தனை படம் பண்ணிவிட்டு எப்படி போய் கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணுங்க அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னா நான் ஃபோன் பண்ணுறேன் எப்போவுமே இப்போ நான் பேசுகிறேன்னா உடனே யா அவர் எல்லா டேரக்டர்ஸையும் ஒரே மாதிரி தான் பிகேவ் பண்ணுவார் எல்லாத்து பெரிய பெரிய டைரக்டர் சின்ன டேரக்டர்லாம் கிடையாது நான் ஃபோன் பண்ணி விஜய் வீட்டில் இறக்கியாமா அப்படின்னு ஆமாம் சார் நெக்ஸ்ட் ஷூட்டிங்கில் சார் மத்தியானம் தான் சார் ரெண்டு மணிக்கு நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வரட்டுமா அப்படின்னு கேட்டேன் என்ன சார் விஷயம் இல்லை இல்லை ஒரு சின்ன உதவி அதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லேன் வர்றேன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டேன் குளிச்சுட்டு நான் வெளியே வர்றேன் என் பெட்ரூமில் உட்காந்துருக்கார் என்ன விஜய் அப்படின்னு நீங்கள் எதுக்கு சார் வரணும் நீங்கள் பேசும்போது ஒரு உதவின்னு கேட்ட மாதிரி எனக்கு காதல் விழுந்துச்சு உதவி கேட்டு நீங்கள் என் வீட்டுக்கு வரக்கூடாது சார் இதுதான் மனிதம்ன்றது ஹியூமனிட்டி என்ன சார் பண்ணும் என்ன வேணும் கேட்டார் நான் எப்படி என் விஷயத்தையெல்லாம் சொன்னேன் தெரியுமில்ல விஜய் அந்த போன படம் அப்படி எடுத்தேன் இப்படி ஆயிடுச்சு எனக்கு படத்தை பற்றியெல்லாம் எனக்கு பெருசாக இல்லை விஜய் என்னுடைய அவனை எப்படியா கொண்டாடணும் அவரை அவரை எப்படியாவது கொண்டாடணும் அதுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்குது எனக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு லைன் மைண்டில் வச்சேன் அது அது உங்களோட விஜய் நடித்தான் உங்களுக்கு தம்பி அதுவும் விஜயகாந்தோடைய தம்பி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடித்தாருன்னா ஏன்னா அப்போ வந்து விஜயகாந்த் வந்து பி தொட்டி தொட்டிலாம் உள்ளுக்குள்ளே போயிருக்க அந்த அந்த காலகட்டங்கள் இப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் இப்போ நீங்கள் நடிச்சு எப்போ எப்போ இப்போ எப்போ எப்போ பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு நான் சொல்லி முடிக்கல ஏ எப்போ பிளான் பண்ணுறீங்க சார் அது உங்களை பொறுத்த உங்களுக்கு நான் என்னைக்காக வந்து நான் டேட் சொல்லியிருக்கிறேன் பதினெட்டு படத்துலையும் அவர் எனக்கு டேட் சொல்ல மாட்டார் நான் தான் டேட் சொல்லுவேன் அடுத்தது அவருக்கு படம் மாட்டணுன்னா முதல்ல ராவுத்தரை பாருங்கன்னு சொல்லுவார் ராவு தட்டை கதை சொல்லுங்கள்னு சொல்லுவார் எல்லாருக்கும் தெரியும் ராவுத்தருக்கு பிடிச்சாதான் இவர்கிட்ட அனுப்புவார் நான் எந்த படமும் ராவு போனது கிடையாது அவரை அனுப்ப மாட்டார் எப்போ சார் படம் போகிறீங்க டேட் சொல்லுங்கள் அதே மாதிரி அன்னைக்கு கேட்டார் நீங்கள் எப்போ பிளான் பண்ணுறீங்க இல்லை இப்போ தான் நான் பிளான் இருக்கேன் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அடுத்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் அடுத்த மாதமா அதுக்கு அடுத்த மாதமா அவர் கேள்வி இல்லை அடுத்த மாதம் எப்போ இருந்து நான் ராவுத்தொட்டை கேட்கணும் அங்கே கேட்கணும் இங்கே கேட்கணும் டைரியை பார்க்கணும் அதெல்லாம் இல்லை எப்போ பிளான் பண்ணியிருக்கீங்க என்ன டேட் செப்டம்பர் ஒன்னா இருந்து ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்னு சொன்னேன் வச்சுக்கோங்க சார் வச்சுக்கோங்க சார் என்ன உங்களுக்கு நீங்க ராவத்தரை கேட்கணும் அது இது இல்லை சார் நீ வச்சுக்க அவ்வளவுதான் எனக்கு அதாவது ஒரு மனிதம் இருக்கும் இந்த அளவுக்கு இருக்குமா அடுத்து அடுத்த நாளே ஒரு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறேன் காலையில் அவர் ஷூட்டிங் கிளப்புறதுக்கு முன்னாடி ஒரு கவரில் போட்டுக்கிட்டு போய் நாளில் விஜய் என்ன இது இல்லை ஒரு அட்வான்ஸ் இந்த படம் நான் பணம் வாங்க மாட்டேன் சார் டய பண்ணி நான் உங்களுக்கு உதவின்னு கேட்டீங்க நான் படம் பண்ணுறேன் அவ்வளோதான் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது நீங்கள் போங்க அந்த டேட்டுக்கு நான் வருவேன் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் அப்போல்லாம் பொள்ளாச்சி வந்து இன்னொரு ஸ்டுடியோ மாதிரி இருந்த காலகட்டங்கள் பதினஞ்சு நாள்ன்றது இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகுது பதினேழு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு போயிட்டார் அதில் அந்த படத்தில் இன்னும் ஒரு பெரிய நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டிங்க இந்த ஜென்ரேஷன்லாம் செந்தூரா பாண்டி அதில் விஜயகாந்த் வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக உருவாயிட்டார் ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே எனக்கு வந்து இந்த தப்பு நடந்தால் கோபம் வரும் ரோட்டில் போய் நானே வந்து ஏண்டா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு தீர்த்து வைப்பேன் இல்லைன்னா அடி வாங்கிட்டு வரேன் ஏதோ ஒன்று நடக்கும் அது அரசியலில் தப்பு நடந்தாலும் கோபம் வரும் சமுதாயத்தில் தப்பு நடந்தாலும் கோபம் வரும் இந்த கோபத்தையெல்லாம் எப்படி கொட்டுறது சினிமா மூலமாக தான் நான் கொட்டினேன் ஆனால் அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹீரோ வேணும் அது விஜய காத்துட்டு அடிச்சார தான் சொன்னாங்கள நான் பதினெட்டு படம் பண்ணேன்னு நான் எந்த ஹீரோட்டையும் போகலை கால்ஷீட்டே கேட்கறது இல்லை நான் கதையை ரெடி பண்ணுவேன் என் கோவத்தையெல்லாம் அவர் மூலமாக தான் கொட்டினேன் நான் படங்கள்ல இப்படி நான் இப்படி இந்த அந்த செந்துரப்பாண்டி படம் முடிஞ்சு டப்பு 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 வியாபாரம் ஆச்சு எனக்கு ஒரு பெரிய லாபம் வந்துச்சு அப்பவும் நான் போய் கேட்குறேன் விஜய் எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்கு நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு கே இல்லை சார் நான் நான் வாங்க மாட்டேன் பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா வாங்க மாட்டேன் அப்படின்ட்டார் எனக்கு உறுத்தலாக இருந்துச்சு என்னடா அவரை வச்சு ஒரு படம் பண்ணி இவ்வளவு நம்ம பணம் சம்பாதிச்சிருக்கிறோம் வாங்க மாட்டேன்னு சொல்றாரு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வீட்டுக்கு பக்கத்து லேண்டு என் லேண்டு இதை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தார் அவரில் அவர்கிட்ட இருக்கிறவங்களாம் சார் ஏக இப்போ கொடுத்தா நாங்கள் எக்ஸ்டென்ட் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டுட்டா ஏப்பா விஜய் வீட்டு பக்கத்தில் நான் இருக்கக்கூடாதுப்பா நான் இங்கே வீடு கட்டலான்னு நினச்சிக்கிட்டுருக்கேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டுருக்கேன் ஆனால் இப்போ என்ன நான் அவர் பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா நான் நேராக டிஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்போலாம் வந்து விற்கிறவங்க மட்டும் டிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனால் போதும் மாங்குறவங்க போக வேண்டிய தேவையில்லை அவர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி அதை பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டேன் நேராக வீட்டுக்கு வந்தார் பாருங்கள் சோபாட்டை என்னுடைய மனை வீட்டை என்னமா என்னை கேவலப்படுத்திட்டார் அவர் சாரு நான் உதவின்னு கேட்டால் நான் உதவி பண்ணுறேன் அதுக்கு போய் நான் ப பணம் வாங்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன் நான் சொன்னேன் பணம் கொடுக்கலையே நான் நான் பணமாக கொடுக்கலையே அவனுக்கு பணம் கொடுத்தா தானே இப்படி ஒரு அது நட்புலாம் கிடையாது எனக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்க முடியாது அதையும் தாண்ட ஒரு உறவு எங்களுக்கு அவர் இருந்த வரைக்கும் அவர் மனசில் எனக்கு ஒரு தனி இடம் இருந்துச்சு சார் ஒரு தனி இடம் அப்படியாப்பட்டவரை நான்லாம் ஷூட்டிங்கில் எப்படி இருப்போம்னு சொன்னாங்களே யாரோ செல்லுமணி சார் பேசும்போது அவர் டேரக்டர் நடிகர் சார் டேரக்டர் நடிகர் அதே நேரத்தில் ப்ரொடியூஸரும் லாபம் அவர் ப்ரொடியூசர்லாம் லாபம் வரும் ரெண்டு பேரையும் மைண்டில் வச்சுக்கிடுவார் அவர் படங்களுக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் தேவையில்லை அவர் தான் கரெக்டாக வருவார் அவரே கமெண்ட் பண்ணுவார் அவரே மற்றவங்கள வேலை வாங்குவார் ஒரு நாள் ஏதோ ஒரு படம் என்னுடைய ஷூட்டிங்கு ஃபைட் சீனில் நான் சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு அது நைட்ஸு நைட் எஃபெக்டில் நான் இருக்க மாட்டேன் இப்போ நைட் ஷூட்டிங்கில் ஃபைட்டில் இருக்க மாட்டேன் ஃபைட் மா சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு விஜய் நீ பார்த்துக்குமா அப்படின்னா ஃபைட்டு அவருக்கு தான் தெரியுமே அவர் பார்த்துக்குருவாரு அவர் நான் ரெண்டு ரெண்டு நாள் தான் ரெண்டு கால் ஷிட்டி நீங்க ஃபைட்டை முடிக்கணும் ரெண்டாவது நாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு வருவேன் அந்த எண்டு சீனை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டாவது சீனு எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த ஃபைட்டு முடியும் போது காலையில் ஆறு மணி காலையில ஆறு மணிக்கு ஃபைட்டு முடிக்கிறாங்க ஏன்னா ரெண்டு ரெண்டு நாள்ல முடிக்கணும்னு சொல்லிவிட்டேன் ரெண்டாவது நாள் இருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகுது சாருக்கு தெரியாமல் நைட் ஃபுல்லாக போகலாம் அப்படின்றாங்க ஆனால் எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குது நைட் எக்ஸ்பென்ட் பண்ணுறாங்க ஓகே சரி ஆறு மணிக்கு போயிட்டார்ல திருப்பி ஒம்பது மணிக்கு போய் தூங்குறதெல்லாம் கிடையாது போகிறாரு குளிக்கிறாரு திருப்பி வந்துட்டார் ஷூட்டிங் அந்த அளவுக்கு ஒரு அது ஒழுங்காக டிசிப்ளின் பக்தி மரியாதை இது ஒன்று சேர்ந்த ஒரு மனிதன் அதாவது எல்லோரும் நம்ம பிறக்கிறோம் படிக்கிறோம் வேலைக்கு போகிறோம் கல்யாணம் பண்ணிக்கிறோம் குழந்தை குட்டி ஒரு நாளைக்கு போயிடுறோம் அவ்வளோதான் அவங்க இருந்தாலும் யார் இப்படி ஒருத்தர் இருந்தான்னு கூட தெரியாது ஆனால் விஜயகாந்த் மறைந்த பிறகும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அந்த அடையாளத்தை விட்டுட்டு போறவன் தான் மனிதன் ஒரு அடையாளத்தை விட்டு போகணும் நம்ம இந்த பூமிக்கு வந்ததுக்கு ஒரு அடையாளத்தை விட்டு போகணும் அந்த அடையாளத்தோடு இன்று அவர் குடும்பம் இருக்கிறது என்னுடைய சில்லுமணி சார் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் திரும்பவும் விட உங்களை படம் பண்ண வைக்கணும் சார் இந்த படம் ரிலீஸ் ஆகிற பிறகு உங்களை தேடி ப்ரொடியூசர் சொல்கிறாங்க நன்றி சார் வணக்கம் நான் சீக்கிரம் போகிறவங்க நான் மன்னிச்சுக்கேன் எல்லோரும் மேடையில் இருக்கவங்களாம் என்னை மன்னிச்சுக்கேன் தினசரி கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்